ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இன்றைக்கி நேற்று வந்து பார்த்திங்கன்னா 3 சர்ப்ரைஸ் சொன்னேன். அதில் ஒன்று வந்து எஸ்பிசிஐயில் ஜாயின் பண்ணது, இன்னொன்று வந்து ஆனந்தி வெங்கட் சிஸ்டருக்கு போய் என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுத்தது, மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம வேலனை பார்க்க போயிருந்தேன். இவனுக்கு விட்டுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கம் மேலேயே இருக்கும். இவனுக்காக நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்கே நிறைய வாசனங்கிட்ட 9 பேர் இருக்காங்க. இவனோட சேர்த்து 10 பேர். இவனை பார்க்க போகணும், இவனுக்கு போகிறப்ப பிஸ்கட் எல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அரிசியெல்லாம் போன வாரமே வாங்கி வச்சிட்டேன். ஆனால் எனக்கு போக தான் நேரமே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி எப்படியாவது போயிடணும்னு சொல்லிட்டு 2 நாளாக அந்த அண்ணன் கொஞ்சம் லேட் பண்ணிட்டார். வெளியில் இருக்கேன் வெளியில் இருக்கேன்னு இப்போ 2-3 நாளாக கூப்பிட்டப்போ அவருக்கு ஒர்க் இருந்தது. அப்புறம் இன்றைக்கி நான் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சிஸ்டர் வீட்டில் 4:30 வரைக்கும் இருந்துட்டு எனக்கு அப்படியே 20 கிலோமீட்டர் அவர் இருக்கிற இடத்துக்கு போனேன். இவன் ஸ்டார்டிங்கில் லைவில் பார்த்துருப்பீங்க. உள்ளே போனோடனே உர்ரு உர்ரு உர்ருன்னு பயங்கரமாக பண்ணினான். அதுக்கப்புறம் பிஸ்கட்லாம் போட்டு இவனை கரெக்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் அங்கே உள்ள மற்ற டாக்ஸ் எல்லாம் என்கிட்ட நல்லா க்ளோஸாக வந்துச்சு, விளையாண்டுச்சு. எல்லா டாக்குக்கும் பிஸ்கட் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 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 மணி நேரம் பக்கம் நான் இருந்தேன் அங்கே. அப்புறம் 1 மணி நேரம் இருக்கவும் அப்படியே என் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். நல்லா ஜாலியாக இருந்தான். அதுக்கப்புறம் என் மடியில் வந்து உட்காந்துக்கிட்டான். எனக்கு நம்பிக்கையே இல்லை, எப்படியாவது நான் போகிறதுக்குள்ளே அவன் என் கூட பழகிடணும் அப்படின்னு நினச்சேன். பாவம், இப்போ அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவர் நல்லா பார்த்துக்கிறார் வாசு சார். எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷம், இன்னொரு சந்தோஷம், நம்ம சூலூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த சசிதரன், அவனும் இப்போ நல்லா இருக்கான். ஆப்ரேஷன் முடிஞ்சது, அவனும் நல்லா இருக்கான். அவனை இன்றைக்கி நான் பார்க்க போகணும். பார்த்துட்டு அவனோட வீடியோவும் கருணையோட வீடியோவும் அப்டேட் பண்ணுறேன். 2 பேர்த்தையும் பார்த்துட்டு வரணும் பல்லடத்துக்கு. கொஞ்சம் எனக்கு ஹெல்த் இஷ்யூ தான் இருந்தாலும் எல்லாருமே திட்டுறாங்க, என் நல விரும்பிகள்லாம் திட்டுறாங்க, உன் உடம்ப பார்த்துக்கோ, உன் உடம்ப பார்த்துக்கோ, இப்போ தான் நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க அப்படின்ட்டு. அப்புறம் வாசு சார் ஒவ்வொரு டாக்காக எடுத்துகிட்டு வாக்கிங் கூட்டிகிட்டு போனார். நானும் அவங்க கூட போய் அப்படியே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னமோ மனசுக்குள்ளே நிறைய வலிகளோடு அங்கே போனேன் நான். அங்கே அந்த அக்காவும் ரொம்ப அன்பாக பழகுனாங்க. அன்றைக்கி நைட்டோட நைட்டாக நான் விட்டுட்டு வந்ததுனால அந்த அக்காவை பார்க்க முடியல. நாங்கள் 11:30க்கு தான் அங்கே போயிருந்தோம். விட்டுட்டு வந்ததுனால அந்த அக்காவை பார்க்க முடியல. ஆனால் அன்றைக்கி இருந்தாங்க, டீயெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, நல்லா பேசுனாங்க. நான் கொண்டு போன அரிசி பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அவங்கள கொஞ்ச நேரம் நானும் வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாரோடையும் விளையாண்டுட்டு, எல்லாருக்குமே பேர் வச்சுருக்காங்க. நம்ம வேலன் தான் என்கிட்ட வரல, மற்ற எல்லாருமே வந்தாங்க. கடைசியில் வேலனும் என்கிட்ட வந்துட்டான். அவனும் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அவனுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவனை அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தது கூட கஷ்டம் இல்லை. அந்த மளிகை கடைக்காரன்ட்டருந்து காப்பாற்றிட்டு வந்ததுக்கு கூட கஷ்டம் இல்லை. இடையில கொஞ்சம் மிஸ் ஆனான். மிஸ் ஆகி அது 11:30 மணிக்கு அவன் கைக்கு கிடைக்கிறதுக்குள்ளே எனக்கு நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு இவனை நைட்டோட நைட்டாக கொண்டு வந்ததுக்கான பலன் எனக்கு இன்றைக்கி தான். அவர் வீடியோ அடிக்கடி வாசு சார் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தார். பட் இருந்தாலும் இன்றைக்கி மறுபடியும் அவனை போய் நேரில் பார்த்தப்ப தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மற்ற டாகுங்களை விட இவர் கூட தான் நல்லா, இவர் அந்த டாகு கூட தான் ரொம்ப வேலன் கூட நல்லா பழகிட்டார். இவன் பேர் வேலன். நான் எல்லா டாகுகளுக்கும் மெடிக்கல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். வேக்சினு அந்த மாதிரி அங்கே இருக்கிற குட்டிகளுக்கெல்லாம் நான் என்னோடய இதில் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கூடிய சீக்கிரம் அந்த அப்டேட்டும் நான் போய் அங்கே உங்களுக்கு வீடியோ போடுவேன். வேக்சின் போடுறதுக்கு அந்த மெட்டீரியல்லாம் வாங்கி கொடுக்கணும். எல்லா சப்போர்ட்டும் அவருக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் மாதத்துல ஒரு டைம் 2 டைம் கண்டிப்பாக இவனை பார்த்துட்டு வருவேன். இவன் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வாழணும்.